இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மயிலோட அம்மா பாண்டியன் வீட்டை போய் அரசியை பார்த்து உன்ற கல்யாணம் குழப்பம் இல்லாமல் இருந்ததால் இந்த முறை தலை தீபாவளி கொண்டாடி இருப்பேன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே அரசியிற முகம் வந்து மாறுது. பிறகு பாண்டியன் அரசி படித்து முடித்து வேலைக்கு போன பிறகு கல்யாணம் செய்து அதுக்கப்புறம் தலை தீபாவளி கொண்டாடினால் போச்சுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் சரவணனுக்கு போன அடுத்து ஒன்றை மாமா வந்து தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்கிறார், வீட்டை வான்னு சொல்கிறார். அதற்கு சரவணன் எனக்கு கடையில் வேலை இருக்குன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து மயில் அம்மாவை கூப்பிட்டு கடை காசியில் அப்பா சீர் வாங்கிட்டு வந்திருக்கிறார், எப்போ வந்து மாட்ட போகிறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மயில் அப்பா அதெல்லாம் நான் வந்து கொடுத்துருவேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து குமார் அரசியை வந்து ரோட்டில் பார்த்து காப்பி தீபாவளின்னு சொல்கிறார். அதை கேட்ட அரசி வந்து கோபத்தில் அங்கிருந்து போகிறார். பிறகு வந்து அரசி உண்மையாக வந்து திருந்தினவங்க தான் விலகி போகிற பொண்ணுக்கிட்ட வந்து கதைப்பாங்களான்னு சொல்லி கேட்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கே சரவணன் வந்து நிற்கிறார். அதை பார்த்த அரசியும் குமாரும் ஷோக்காகிறார்கள். பிறகு சரவணன் குமார பேசுகிறார். அதனை அடுத்து சுகன்யாவோட அப்பா அம்மா பாண்டியன் வீட்டை தீபாவளி சீர் கொண்டு போகிறார்கள். பிறகு வந்து அங்கிருந்த ராஜி கிட்ட உனக்கு வந்து தீபாவளி சீர் வந்ததா என்று சொல்லி கேட்க ராஜி வந்து கவலையோடு இல்லைன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.